குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
நேரா போய் அங்கேயே போய் சாவலாம். எல்லா பேரும் போய் சாவணும்.
ஆபீஸ்ல, கலெக்டர் ஆபீஸ்ல
இருக்கிறதோட சாவுறது தான் நல்லது. இந்த மாதிரி கஷ்டப்படுறதோட அங்கே போய் சாவுறது தான் நல்லது.
கலெக்டர் ஆபீஸ்ல மூணு மலைக்கு அழிஞ்சு போச்சு பாதி ஊரு. இன்னும் இருக்கிறது கொஞ்சம் மனுஷன் தான். அதுவும் அழிஞ்சு போகாது ஐயா, அழிய போகாது.
தமிழ்நாட்டில் கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு நாடோடிகளாக வாழ்ந்த நரிக்குறவர் மக்கள் நிரந்தரமாக ஒரு இடத்தில் வசிக்கவும் அவர்களது குழந்தைகள் கல்வி பெறவும் வேண்டும் என்ற நோக்கில் அரசாங்கத்தால் தொகுப்பு வீடுகள் கட்டப்பட்டு வழங்கப்பட்டன. பல ஆண்டுகளாக இந்த வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதால் புதிய வீடுகள் கட்டித்தர வேண்டும் என்று மக்கள் தொடர்ந்து கோரிக்கைகள் வைத்து வந்தனர். தற்போது தமிழ்நாடு முழுவதும் உள்ள பட்டியலின மக்கள் மற்றும் நரிக்குறவர் குடியிருப்புகளில் உள்ள சேதமடைந்த தொகுப்பு வீடுகளை கணக்கெடுத்து குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான வீடுகளை மறுசீரமைப்பு செய்யவும் புதிய வீடுகள் கட்டவும் அரசு நிதி ஒதுக்கியுள்ளது. இதேபோல் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கூத்தாடிவயல் கிராமத்தில் உள்ள பழங்குடியினர் குடியிருப்பில் ஏற்கனவே சேதமடைந்த வீடுகளை கணக்கெடுத்து அரசு நூற்றி தொண்ணூத்தி மூன்று வீடுகளையும் தனியார் தொண்டு நிறுவனம் பல வீடுகளையும் கட்டுவதற்காக பழைய வீடுகள் இடிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டு மாதக்கணக்காகிவிட்டது. இதனால் மக்கள் பிளாஸ்டிக் தார்பாய்களை பயன்படுத்தி தற்காலிக தங்குமிடங்களை அமைத்து வசித்து வருகின்றனர். தொண்டு நிறுவனம் கட்டி வரும் வீடுகளின் பணிகள் முன்னேறி வந்தாலும் அரசு கட்டவிருக்கும் நூற்றி தொண்ணூத்தி மூன்று வீடுகளின் கட்டுமான பணிகள் அடித்தள குழிகள் தோண்டி கம்பிகள் நடப்பட்ட நிலையில் நிற்கின்றன. இந்நிலையில் கடந்த சில வாரங்களாக அறந்தாங்கி பகுதியில் மாலை நேரங்களில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருவதால் பிளாஸ்டிக் தார்பாய்களால் அமைக்கப்பட்ட தற்காலிக குடிசைகளில் குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் தங்க முடியாமல் மழையில் நனைந்து கடுமையான அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். எதிர்கால மழைக்காலங்களில் தங்குவதற்கு இடமின்றி உணவு மற்றும் உடைகளை வைப்பதற்கு கூட இடமில்லாத நிலையில் உடைக்கப்பட்ட வீடுகளை விரைவாக கட்டித்தர அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் கதறி வருகின்றனர். நரிக்குறவர் மக்கள் தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக நாடோடி வாழ்க்கை முறையை பின்பற்றி வந்தவர்கள். இவர்கள் பழங்குடியினராக அறிவிக்கப்பட்டு அரசின் சமூக நலத்திட்டங்களின் கீழ் வீடு, கல்வி மற்றும் வாழ்வாதார உதவிகள் பெற தகுதியுடையவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தமிழ்நாடு அரசு இவர்களுக்கு தொகுப்பு வீடுகள் வழங்கியது. ஆனால் பராமரிப்பு இன்மையால் பல வீடுகள் சேதமடைந்துள்ளன. தமிழ்நாடு அரசு பழங்குடியினர் மற்றும் பட்டியலின மக்களுக்காக பழங்குடியினர் நல வாரியம் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் பல்வேறு வீட்டு வசதி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டத்தில் சேதமடைந்த வீடுகளை மறுசீரமைப்பு செய்யவும் புதிய வீடுகள் கட்டவும் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா மற்றும் மாநில அரசின் நிதி உதவியுடன் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனால் கட்டுமான பணிகளில் தாமதம், நிதி ஒதுக்கீட்டில் பற்றாக்குறை மற்றும் முறையான மேற்பார்வையின்மை போன்றவை பொதுவான பிரச்சனைகளாக உள்ளன. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கூத்தாடிவயல் கிராமத்தில் நரிக்குறவர் மக்களுக்கு வீடுகள் கட்டுவதற்கு அரசு ஒதுக்கிய நூற்றி தொண்ணூத்தி மூன்று வீடுகளின் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கலாம். கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டு அடித்தளம் மட்டுமே அமைக்கப்பட்டு நிற்கும் நிலை அரசு ஒப்பந்ததாரர்களின் மெதுவான பணி மற்றும் மழைக்கால தடங்கல்களால் ஏற்பட்டிருக்கலாம். பிளாஸ்டிக் தார்பாய்களால் அமைக்கப்பட்ட தற்காலிக குடிசைகள் மழைக்காலங்களில் பாதுகாப்பற்றவை மற்றும் சுகாதாரமற்றவை. இது குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பெரும் இன்னல்களை ஏற்படுத்துகிறது. இதற்கு மாற்றாக அரசு தற்காலிகமாக பொது இடங்களில் தங்குமிடங்கள் அமைக்கலாம் அல்லது வாடகை வீடுகளுக்கு மானியம் வழங்கலாம்.
தண்ணியில நைட்டு வந்த மழையில தூங்க முடியாது சார். நைட்டு வந்த மழையில பிள்ளைங்க குட்டி எல்லாம் மழை, சரியான மழை, பிள்ளைங்க குட்டி வாங்கி உட்காந்துக்கிட்டே காலை விடிய சார் காலை விரிச்சாங்க. இந்த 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 மாதிரி வீட்டில் இருந்துட்டு எப்படி இருக்க முடியும்னு தெரியல சார். உங்க முடிஞ்சா கையில டக்குனு செஞ்சு கொடுத்தா முடிஞ்சு சார், ஏற்பாடு பண்ணி கொடுங்க சார். முடிஞ்சா நன்றி சார். உங்களால் முடிஞ்சா செஞ்சு கொடுங்கப்பா. இன்னைக்கு வந்த மழையோட நேற்று வந்த மழையோட இன்னும் நிறைய எத்தனை காலம் இப்போ மழை காலம் இப்போ சார். இப்போ மழை காலத்தில் எப்படி போய் பிள்ளைங்குட்டி எல்லாம் எங்கிட்டு போய் தூங்கிருப்போம்? அது இருக்கிற நேரம் எங்கிட்டு போய் நாங்கள் இருப்போம்? சாவர வேண்டிய சொல்ல முடியாது தெரியுது. முடிஞ்ச டக்குன்னு எங்களும் முடிஞ்ச கட்டி கொடுங்க. ஐயா
நேராக போய் அங்கேயே போய் சாவலாம். எல்லா பேரும் போய் சாவணும். இருக்கிறதோட சாப்பிட்றது தான் நல்லது. இந்த மாதிரி கஷ்டப்படுறதோட அங்கே போய் சாப்பிட்றது எல்லாருக்கும் நல்லது.
சார் கண்ணு தெரியல, கால் நடக்க முடியல சார், இடமில்லை, ஓடு கீழே விழுந்து பள்ளத்தில் விழுந்து சார், கை காலெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல சார், இருக்க இடமில்லை சார், குடிக்க கஞ்சி இல்லை, கொலை பண்ண சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு சார். யாரும் ஆனது ஆம்பளை தொல்லை இல்லை சார், எங்களுக்கு ஆம்பளை இல்லை, வீட்டுக்காரர் இல்லை, யாரும் இல்லை, மயங்க பிள்ளைங்க இல்லை சார், குடிக்க கஞ்சிக்கு வழி இல்லாமல் கிடக்குற சார். இந்த வீடு வாசல் எப்படி கடந்துச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது சார்? ஏதோ கூடிய சீக்கிரம் சார் ஏற்பாடு பண்ணி இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி இந்த வீடு கட்டுற மாதிரி இருந்துச்சு. இந்த வீட்டில் நான் ஒண்டி நான் உட்காந்துருப்பேன் சார். சீக்கிரம் ஒரு ஒரு இந்த மரம் விழுந்து, முருங்கை மரம் மரம் விழுந்து, பள்ளத்தில் விழுந்து சார், என்னால் கண்ணு தெரியல, கால் நடக்க முடியல, ஒன்றும் தட முடியல சார், யாரும் இல்லை, கஞ்சி கொடுக்க ஆள் இல்லை சார், தண்ணி கொடுக்க ஆள் இல்லை சார், கொலை பட்டினியாக கடந்து சாகுறேன் சார். நீங்கள் தான் தயவு
நேராக போய்
அங்க போய் சத்துடலாம்.
உங்க பேரு?
பேர் இன்பவல்லி. எங்க வீட்டுக்கார் பேர் ரங்கசாமி. முன்னாள் தலைவினா நூத்தி நாற்பது வீடு தலைவர். முன்னாள் தலைவர் சார். நூத்தி நாற்பது வீடுக்கு நான் தான் கட்டி கொடுத்தேன். இந்த ஏற்பாடு பண்ணி இந்த புது காலனி பூரா நான் தான் கட்டி கொடுத்தேன் சார். கட்டி கொடுத்தா அந்த வீடெல்லாம் ஆலப்பிள்ளை கல்லன் சார். இப்படி உடச்சி போட்டு இப்படி தரமட்டமாக கிடக்குறாங்க. நாங்கள் சார் என்ன பண்ணுறது சார்? ஒரு கோடி அறுபதாயிரம் ரூபா முன்னால் முன்னால் வந்து காலனி கட்டி கொடுத்தேன். இல்லை ஆலப்பிள்ளை கல், அந்த கல்லுனால சார் இந்த மக்கள் பாதிக்குன்னு உடச்சி போட்டாங்க. இதை ஏற்பாடு பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாக கொஞ்சம் கட்டி முடி முடிச்சாச்சுன்னா சார் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் சார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.